அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, தமிழ் மீது மாறா காதல் கொண்டு அதை முதலில் இருந்தே படிக்க வேண்டும் என்ற ஆவலிலே ஆத்திச்சூடி எடுத்து ஆரம்பித்தேன். அது என்ன, avvaiyar ஒன் இரண்டு அல்லது மூன்று சொற்களை கொண்டே நீதிநெறி வாக்கியங்களை அமைத்திருக்கிறார், அது புதுமையாக இல்லையா என்ற ஆர்வத்திலே அதை படிக்க ஆரம்பித்தவுடன் தான் தெரிந்தது, மந்திர சொற்களாய் நீதி நெறிகளை சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் மனதில் நிற்கச் செய்வதற்காக avvaiyar எடுத்தாண்ட அற்புதமான ஒரு யுக்தி என்று. முந்தைய பக்கங்களில் நாம் இதுவரை அறம்செயவிரும்பு, ஆறுவதுசினம், இயல்வதுகரவேல் என்பதை பார்த்தோம். இன்று நான்காவதாக ஈவது விலக்கேல் என்பதை பற்றி படிக்கவிருக்கிறோம். avvaiyar அருளியது சிறு வயதிலேயே படிக்க படித்திருக்க வேண்டியது என்றாலும் அப்பொழுது விவரமில்லாமல் படித்ததால் இப்பொழுது விவரத்துடன் அதை படிக்க தொடங்கி இருக்கிறோம் என்றுதான் கருத வேண்டும். தமிழ் இலக்கியம், ஆன்மீகம் கூட இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கிறது. சுருங்கச் சொல்லி பொருள் விரிந்து விளங்க வைக்கும் புதுமை செய்த ஆத்திச்சூடி ஔவையாரும் திருவள்ளுவரும் நம் மனதில் அவ்வப்போது தோன்றிக்கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் ஈவது விலக்கேல் என்றதை படித்தவுடன் ஔவையாரும் திருவள்ளுவரும் சந்தித்தால், இந்த தலைப்பை பற்றி விவாதித்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு கற்பனை. இந்த கற்பனை காட்சிக்குள்ளே போவோமா? avvaiyar ஆரம்பிக்கிறார். வள்ளுவரே, ஒருவர் தானம் செய்யும் போது அதை தடுத்து நிறுத்தும் ஆட்களை பற்றி நீங்கள் ஏதாவது குறள் எழுதியிருக்கிறீர்களா? இதற்கு வள்ளுவர், என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? இதோ நான் எழுதிய குறள், கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இதை கேட்டவுடன் avvaiyar, இதையே இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியுமா உங்களால்? வள்ளுவர், இதை விட எப்படி சுருக்க முடியும், இருப்பதே ஏழு வார்த்தை என்று பதறிப்போகிறார். ஔவையாரோ அமைதியாக சொல்கிறார், முடியும். என்னுடைய ஆத்திச்சூடியை பாருங்களேன். ஈவது விலக்கேல். ஈவது அதாவது ஒருவர் மற்றொருவருக்கு கொடுப்பது, விலக்கேல் தடுக்காதே. ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை நீ இடையில் சென்று விலக்காதே. இது ஒரு பொருள். மற்றொன்று, ஈவது என்பது ஒரு நல்ல குணம், அதை விட்டு நீ எப்போதும் விலகி விடாதே, அந்த குணத்தை நீ விலக்கி வைக்காதே என்றும் பொருள் கொள்ளலாம்.
இதை கேட்டவுடன் அவ்வை சொல்லுக்கு அப்பால் எதுவுமே இல்லையே, வள்ளுவர் மனம் மகிழ்ந்து பாராட்டி விடைபெற்று சென்று விட்டார். பொதுவாகவே நாம் யாருக்காவது பிச்சை போட பையை துழாவும் போது நம் அருகில் உள்ளோர், பிச்சைக்காரர்களை ஊக்குவிக்காதீர்கள், அந்த ஆளுக்கு கைகால் நல்லா தானங்க இருக்கு, உழைச்சி சம்பாதிக்கலாம்ல, இது எதுக்கு இந்த பொழப்பு, இங்கே நம்மக்கிட்ட காசு வாங்கிட்டு போய் அங்கே தண்ணி அடிக்க போயிடுவாங்க, மறைமுகமாக அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்க நீங்களும் உதவுறீங்க என்று நம் மீது பழிவு கூட போடுவார்கள். ஆனால் கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் பிச்சை மட்டுமல்ல, மற்றவரிடம் எந்த வகையாலும் உதவி கேட்கும் நிலை எல்லோருக்கும் ஏதாவது ஒரு சமயத்தில் வரலாம் அல்லவா? அப்பொழுது உதவி கேட்பவர் அனைவரும் தவறானவர்களா? அல்ல, எங்கோ ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். அதற்காக நாம் நம்முடைய அந்த பெருந்தன்மையான குணத்தை, நம்முடைய உயர்ந்த குணத்தை கொச்சைப்படுத்திக் கொள்ளலாமா? அதற்காக நாம் பெரும்பாலோருக்கு நன்மை செய்ய முடியாமல் இருக்கலாமா? யாசகம் உதவி கேட்பவர்கள் உடல் ரீதியாக நன்றாக தெரிந்தாலும் அவர்களால் மன ரீதியாக உழைக்க முடியாத சூழலை தள்ளப்பட்ட சூழலில் தள்ளப்பட்டிருப்பார்கள். இங்கு எவருமே பிச்சைக்காரர்களாக பிறப்பதில்லை. வாழ்வின் அவ அசாதாரணமான நிகழ்வுகளாகிய சுனாமி, நிலநடுக்கம், கொரோனா கொடும் தொற்று போன்ற காலங்களிலே எல்லோருமே கையேந்தியதை பார்த்திருக்கிறோம். சாதாரண பிளாட்ஃபார்ம் வாசி முதல் உயர்ந்த பிளாட்டுகளில் வசித்தவர்கள் எல்லாருமே கையேந்திய நிலையை பார்த்தோம். கையறு நிலை, தவறான முடிவுகள், ஏமாற்றம், தோல்விகள், துரோகங்கள், கர்ம வினை என்று பல்வேறு காரணங்களால் இந்த நிலைக்கு வந்திருப்பார்கள். அதாவது கையேந்தும் நிலைக்கு வந்திருப்பார்கள். வாழ்வில் எந்த நேரமும் எது நிகழும் என்று கணிக்க முடியாது. அவர்கள் நடுத்தெருவிற்கு வந்து யாசகம் கேட்கும்போது நம்மால் இயன்றதை அளித்தல் என்பது தலையாய தர்மமாகும். நம்முடைய மரபில் இவ்வாறு பிச்சை கேட்டு வருபவரில் தன்னை மறைத்து கொண்டு வரும் ஞானியும் சாதுக்களும் சன்னியாசிகளும் இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஏன், இறைவன் கூட பிச்சை ரூபத்தில் வந்து நம்மிடம் யாசகம் கேட்க கதைகளும் உண்டு. ஆகவே அதனால்தான் ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்து உண்ணும் காலம் அறிமினே என்ற நூல் திருமந்திரத்தில் சொல்லுகிறார். அதனால் உங்களிடம் கை நீட்டி யாசகம் கேட்பவருக்கு கொடுத்தல் முதல் தர்மம். அதை விடுத்து தடுத்தல் நியாயமாகாது.
நீங்கள் கம்ப ராமாயணத்தில் வாமன அவதாரத்தை பற்றி கம்பர் கூறியது படித்திருக்கலாம். குள்ள வடிவில் வந்த வாமனர் கொடையாளி மாவலியிடம் வந்து அவனை புகழ்ந்தார். மாவலி உள்ளம் மகிழ்ந்து வேண்டுவதை கேள் என்றான். எனது காலடியால் மூன்று அடி மண் வேண்டும் என்றார் வாமனர். மாவலி இந்த சிறு காலடியை பார்த்துவிட்டு மூன்றடி மண்தானே தருகிறேன் என்று இசைந்தான். வாமனராக வந்துள்ளவர் இன்னார், அதாவது பெருமாள் என்று அறிந்து கொண்ட சுக்கிராச்சாரியார், அவனுடைய குலகுரு, திருமால் தான் இந்த வாமன் என்று கூறி தடுக்க பார்க்கிறார். இதை மாவலி விரும்பவில்லை. தமது குலகுரு ஆகிய சுக்கராச்சாரியாரை நோக்கி மாவலி சக்கரவர்த்தி கூறுவதாக கம்பநாட்டாழ்வார் வடித்துள்ளாரே ஒரு பாடல். அடுப்ப அரும்பழி செய்த செய்ஞரும் அல்லர், கொடுப்பவர் முன்பு கொடேல் என நின்று தடுப்பவரே பகை, தம்மையும் மன்னார் கெடுப்பவர் அன்னது ஓர் கேடு இலை என்றான். அதாவது பிறர் அழியும்படி பழிச்செயல் செய்யும் தீத்தொழில் உடையோர் பகைவர் அல்லர். ஒரு பொருளை கொடுப்பவர்க்கு எதிரே நின்று கொண்டு கொடுக்காதே என்று கூறி தடுப்பவரே பகைவராவார். அத்தகையோர் கொள்வாரையும் கொடுப்பாரையும் அல்லது தம்மையும் கெடுத்துக் கொள்பவரே என்று சொல்கிறார். அந்த கதையிலே சுக்கிராச்சாரியார் தன் கண்ணையே இழந்தார். அதை நீங்கள் படித்திருக்கலாம். மாவலியை மாலுக்கு மண்ணுதவா மற்றெடுத்த காவலினார் சுக்கிரனும் கண்ணிழந்தான் ஆவதனால் நன்னீதி புன்னைவன நாதமகி பாவுலக தின்னீவது விளக்கேல். மாவலியை மாலுக்கு மண் உதவாமல் தடுத்த காவலினால் சுக்கிரனும் கண்ணிழந்தானாம். தர்மமா தாமாகவும் ஒருவருக்கு ஒன்றும் கொடுக்காமல் கொடுக்கக்கூடிய நல்லவர்களையும் கொடுக்காதவாறு தடுத்து காவல் செய்பவரும் உலகில் சிலர் உள்ளர். இவர்கள் இனிய நிழலை கொடுத்து பூவும் காயும் பழமும் தந்து உதவக்கூடிய நல்ல மரத்தை சுற்றி வளருகின்ற முல்லை உடைய கருவேல முல்லை போன்றவர்கள் என்கிறது நீதி வெண்பா என்ற நூல். அதாவது தாமும் கொடார் கொடுப்பார் தமையும் ஈயாத வகை சேமம் செய்வாரும் சிலர் உண்டே. ஏமழிழல் இட்டு மலர் காய்கனிகள் ஈந்துதவும் நன்மரத்தை கட்டும் உடைமுள் எனவே காண். எனவே கொடுக்க மனம் இல்லையானாலும் பிறர் கொடுப்பதையாவது தடுக்கின்ற பெரும் பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். கொடுப்பவனுக்கு சேரும் புகழையும் கெடுத்து பெறுபவனுக்கு உண்டாகும் நன்மையையும் கெடுத்த பாவத்தையும் தேடிக்கொள்ள வேண்டாம் என்பதுதான் ஈவது விலக்கேல் என்ற avvaiyar கூறும் அறிவுரை சொல்ல வருவது. என்ன நண்பர்களே, ஈவது விலக்கேல் என்பதற்கு பின் இவ்வளவு விஷயங்கள் உள்ளதா என்பதை அறிந்து நானே பிரமித்து போனேன். இனி இன்னொரு நாளில் இன்னொரு ஆத்திச்சூடியின் அடுத்த வாசகத்தை பார்த்து இன்புறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து நட்புடன் விடைபெறுகிறேன். நாகராஜன். வணக்கம்.